Wish happy Pongal. Hi friends, good morning. <laughs> எல்லாருக்கும் விஷ் ஹாப்பி பொங்கல். சிறப்பான நாளில் உங்களை மீட் பண்ணுறோம்.
தமிழ்ல சொல்லணும்பா, இன்னைக்கு தமிழர் திருநாள், அதனால தமிழ்ல தான் சொல்லணும்.
ஓ ஓகே,
அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னையோட உங்க கஷ்டம் எல்லாம் தீர்ந்து தை 1ல இருந்து எல்லாருக்கும் சந்தோஷங்கள், செல்வங்கள் எல்லாம் நிறைய கிடைக்கட்டும்னு எங்களோட வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். அப்புறம் வாங்க, பொங்கல் வந்து நம்ம புது வீட்டில் ஃபஸ்ட் டைம் வைக்கிறோம்.
பொங்கலுக்கு ரெடி ஆயிட்டோம். இன்னைக்கு வந்து பொங்கல், ஃபர்ஸ்ட் பொங்கல். இங்க பாருங்க, சம்முன்னு ரெடி ஆயிட்டோம்.
வாசலில் போய் செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஆமாம்,
உங்களோட அவுட்ஃபிட் காட்டுங்க, அப்படியே காமிங்க, நான் காமிக்கிறேன். அப்பாவும் பிள்ளையும் ஒரே மாதிரி. இங்க பாருங்க, ரோஸ் கோல்டுல வேட்டி சட்டை.
வாங்க பொங்கல். ஓகே ஓகே, வாங்க பொங்கலுக்கு போகலாம், வாங்க, டைம் ஆகுது.
இந்த ஒரு கலர் தான் அமைஞ்சுது. இது அப்பாவுக்கு இருந்தா பிள்ளைக்கு இல்ல, பிள்ளைக்கு இருந்தா அப்பாவுக்கு இல்ல.
ஆமாம் ஆமாம்
சரி, ஓகே. அதே கலர்ல saree கிடைக்கல. அதுவும் இல்லாம நம்ம பொங்கலுக்கு 2 நாள் முன்னாடி தான் ஷாப்பிங் போகணும் இல்லைங்களா? அவ்வளவு சீக்கிரத்துல யாரும் பிளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி தர சொல்ல மாட்டாங்க. இது முன்னாடியே கட்டாத வச்சிருந்த ஒரு saree அப்படியே அதை, ஏன்னா நம்ம நீ ஒரே மாதிரி போட்டா தனியா தெரிய மாட்டோம்ல, அவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஆகாத மாதிரி நம்ம போட்டா தான் தனியா தெரியும்.
ஆமாம்
சரி வாங்க, கீழே பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு.
ஆமாம்,
அப்படியே வாங்க, நீங்களும் எங்களோட பொங்கல் செலிப்ரேஷனோட ஜாயின் பண்ணிக்கோங்க.
செலிப்ரேட் பண்ணி.
பாருங்க, 10:10, 9:10 ராகுகாலம் முடிஞ்சதுன்னா 10 இல்ல 7:30 9 ராகுகாலம் முடிஞ்ச உடனே பொங்கல் வைக்க சொல்லி எங்க அப்பா நேத்தே சொல்லிட்டாரு.
ஆமாம், டைம் ஆயிடுச்சு வேற.
பொங்கலுக்கான நல்ல நேரம்லாம் 10:15, அட்லீஸ்ட் 10:30க்குள்ள நம்ம பொங்கல் பானையாவது வச்சிடணும்.
ம்,
ஃபர்ஸ்ட் நம்ம அடுப்புக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். மங்களகரமா மஞ்சள்ல இருந்து ஆரம்பிக்கிறோம்.
அம்பரீஷ் சூப்பராக இருக்கீங்களே. நல்லா காய் சொல்லு, ஹாப்பி பொங்கல் சொல்லு.
ஹாப்பி பொங்கல். எல்லாரும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண.
ஓகே, குங்குமம் எடுத்துக்கலாம். குங்குமம் குங்குமம் எடுத்துக்கலாம். அந்த பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு வந்து வச்சிருங்க.
வேணுமா? ம்,
சூப்பர் சூப்பர்.
குங்குமம்
குங்குமா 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 குங்குமா.
மஞ்சள் வாங்கிட்டு வந்தோம் எங்க?
அதாங்க படிக்கிட்டு வந்துருக்கு மஞ்சள் மட்டும்.
ஐயோ, காத்து நிக்கவே மாட்டேங்குது.
என்னம்மா பத்திக்கிச்சா?
ஒரு வழியா அடுப்பு பத்த வச்சாச்சு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் தான்.
இல்ல பொங்கலை இன்னும் பொங்குனாதான் அடுப்பு எடுத்து வச்சுக்கலாமா?
சரி சரி.
வைங்க வைங்க வைங்க. அப்படி பொங்கலோ பொங்கல்.
ம்,
பொங்கலோ பொங்கல்.
தண்ணி தண்ணி ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க ஃபர்ஸ்ட்.
ஊத்துங்க.
எவ்வளோ ஊற்றணும் பாரு.
ஊத்துங்க, நான் சொல்றேன், ஊத்துங்க ஊத்துங்க ஊத்துப்பா, இன்னும் ஊத்து.
ஃபுல்லாக ஊற்றிடுவா?
ஆ போதும் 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 போதும்.
அவ்வளோதான் இருக்குது, போதும் போதும்.
ஆ இன்னும் ஒரு கிளாஸ் பால் ஊற்றிக்கலாம். லைட்டாக பாசி பருப்பை போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அம்ரீஷ் அவ்வளோதான். இது பொங்கி வரும்போது தான் பொங்கலோ பொங்கல் சொல்லணும். இது எந்த பக்கம் பொங்கி வருதுங்கிறது தான் டாஸ்கே. அப்படி கிழக்கு பக்கம் வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஆனா எந்த பக்கம் வருதுன்னு தெரியல.
இல்லையா பாரு, அதுக்கு எதுவும் மாட்டேங்குது. அப்பதான் வருது.
நான் போய் எடுத்துட்டு வரட்டுமா? முடியல.
நின்றுச்சுலடா.
அனல்.
மேக்கப்லாம் பண்ணிட்டு வந்து நின்று அவ்வளோதான் போல இருக்கு.
ஆமாம் ஆமாம். பொங்கட்டும் பொங்கட்டும், பொங்கல் பொங்கட்டும்.
நீ என்னடா பண்ற போட்டோ எடுத்துக்கினா? ஸ்டோரேஜ் ஃபுல்லு. கேமரா ஆப்போசிட்.
என்னடா அலறியாடா?
நல்லா இல்லைண்ணா, ஒரு மாதிரி டல்லாவே இருக்கு ஒரு வாரமா.
அப்படியா?
என்னாச்சு, உடம்பு நல்லையா?
வேலை கண்டினியூஸாக.
பனி அப்படிதான்டா இருக்கும், டல்லா இருக்கும் உடம்பு. பனி பெய்யுது,
வெயில் காய்ஞ்சா சுறுசுறுப்பாயிருமா?
பனி காலத்துல.
பொங்கல் இந்த அடுப்புல வந்த பாரம்பரியமே அதுக்கு தான்.
இப்போதான் கேஸ்ல ஆக்கிடுறாங்க.
கேஸ்லேயே பொங்கல் வைக்கிறாங்க.
சொல்லுங்க, என்ன போடுறீங்க?
அரிசி போடுறோம்.
அரிசி போடுறாங்க. ம். பருப்பு நல்லா வெந்துச்சா?
லைட்டா வெந்துருச்சு. ஏன்னா முன்னாடியே போட்டா ரெண்டும் சேர்ந்து சீக்கிரம் வேகாது, ரொம்ப நேரம் ஆகும்.
சரி சரி.
அதனால பருப்பை மட்டும் ஃபர்ஸ்ட் வேக வச்சுட்டு அப்புறம் அரிசி போடுறோம்.
அண்ணன் பின்னாடியே சுத்த வேண்டியதா. அண்ணன் எந்த சைடு திரும்புறாருன்னே தெரிய மாட்டேங்குது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
கத்துங்க கத்துங்க, எல்லாம் கத்துங்க.
கிழக்கு பக்கம் பொங்கிருச்சு.
பொங்கல் கத்துங்க கத்துங்க.
கிழக்கு பக்கம் பொங்கல் ரொம்ப நல்லது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஆ, பொங்கலோ பொங்கல். நம்ம புது வீட்டில் ஃபர்ஸ்ட் பொங்கல்.
சூப்பரா பொங்கிருச்சு பொங்கல்.
நல்லா பொங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும் நெக்ஸ்ட்டு?
அவ்வளவுதான், அப்படியே வேகட்டும்.
வேகணும் வேகணும். ஏலக்காய் போட்டீங்களா அதில்?
இல்ல இல்ல, அது அதுல வச்சிருக்கேன் ஏலக்காய் முந்திரி எல்லாமே.
ஏலக்காய் மட்டும் போட்டு
எடா
அது அதுல வச்சிருக்கேன் பொடி.
எடா
முந்திரி தோல் கடிக்கல.
அம்பரீஷ் சவுண்டு கம்மி வைங்க.
போதுமா?
ம். ஆனா நீங்க அதுல ஒரு க்ளோஸ் அப் ஒன்று எடுத்துக்கோங்க, நான் கிண்டுற மாதிரி.
பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
கோலமாவு பாக்கெட்ல வெத்தலை பாக்கு இருந்தது.
ஒரு வழியா பொங்கல் நல்லா சூப்பராக குக் ஆயிடுச்சு. எல்லாம் போட்டு சாமி கும்பிட போகிறோம். உங்களுக்கெல்லாம் பொங்கல் எப்படி போச்சுன்றது கமெண்ட்ல சொல்லுங்க.
நீ மாட்டிக்கிட்டா எனக்கு.
Once again wish you happy Pongal.
madam Madam ரொம்ப பிஸி இன்னைக்கு.
பிஸிலாம் இல்லைங்க, போட்டோ எடுக்கிறதுல பிஸியா இருக்கும்.
அது
தேங்காய் உடைக்கல.
ஐயோ, தேங்காய் எடுத்துன்னு வரல பாரு மேல.
உடைக்கலாமா? இதை உடையாதுல்ல?
அங்க
ஓட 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 ஒண்ணு ஓட செவுரு பொழக்கணும்.
வெயிட் பொறக்குது.
அந்த கல் அடி, அந்த கல் அடி, அந்த கல் அடி. அங்கே அங்கே இருக்க பெரிய கல் கீழே படுக்க வச்சிருப்பாரு.
எந்த கல்லு? கணிக்கணே டக்குனு டக்குனு
இன்னும் அடிங்க, இன்னொரு மூணு.
அவ்வளோதான்.
கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. அதுவும் நம்ம வீடு நம்ம இடம், எவனும் கேள்வி கேட்க முடியாது சரிங்களா? அப்பார்ட்மெண்ட்ல இருக்கும்போது கேள்வி கேட்பானுங்க, இங்க எவனும் கேள்வி கேட்க முடியாது, இது என் இடம்.
பொங்கலோ
அதனால பொங்கலோ பொங்கல் எங்களுக்கு தான்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
நல்லபடியாக சக்கரை பொங்கலை வைத்து பொங்கல்.
எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் நன்றாக இருந்தால் போதும். பணம்லாம் வாழ்க்கை இல்லை, நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அனைவரும் நோய் நொடி இல்லாமல் இருந்தால் போதும், வாழ்க்கை நன்றாக இருக்கும்.
அம்பரீஷ்
இப்போதான் நோயை பார்த்தா பயமா இருக்குது.
அம்பிஷ் நல்லா சாப்பிட்றானா பாரு.
அது பெரிய விஷயம்.
மெடிக்கல் வச்சிருக்க நீங்களே எப்படி சொன்ன எப்படி?
ஐயா சாப்பிட கஷ்டப்படுறான்ப்பா அவன். அவன் தொண்டையில என்னதான் தெரியல அவனுக்கு. சத்தம்.
அம்பரீஷ் டாடி சாமி கும்பிடுறாமா.
ஏய் சாமி கும்பிடு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலம் பொங்கலோ பொங்கல்.
செங்காலம்மன் துணை, எல்லா அம்மனும் துணை, எங்க செங்காலம்மன் துணை, எல்லா அம்மனும் துணையாக இருக்க வேண்டும். அம்பரீஷ்மா தொட்டு கும்பிடுங்க, தொட்டு கும்பிடுங்க.
ஏய் திரும்ப திரும்ப.
சூரியனுக்கு சூரிய பகவான் காட்டுங்க.
ஏய் ரைட் ஹேண்ட்.
இங்க வாரு. ஐயா, இங்க வாரு.
அம்பரீஷ் வா, சாமி கும்பிடு வா. சாமி கும்பிடுங்க. பொங்கல் வச்சுட்டு வந்தாச்சு. மத்தியானத்துக்கு சமைக்கணும் இல்லைங்க. இங்க பாருங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருக்கேன்.
ஆமா,
அப்படியே இப்படி எடுத்து இப்படி போட்டு இப்படி கிண்டி ரெடி பண்ண வேண்டியதான்.
இன்னைக்கு என்னமா ஸ்பெஷல் கிடையாது, ஏன்னா நம்மளுக்கு பொங்கலே ஸ்பெஷல் தானே.
ஆமா, பொங்கலே ஸ்பெஷல் தான். இன்னைக்கு எதுவும் ஸ்பெஷலா செய்யறதுக்கு டைம் இல்ல.
ஆமா,
இங்க பாருங்க, சாம்பார் வைக்கிறதுக்காக பருப்பு முன்னாடியே நான் வேக வச்சு வச்சுட்டேன். இது வந்து மெதுவடை, உளுத்தம்பருப்பு வடை. இது இல்ல, இங்க பாருங்க, உளுத்தம்பருப்பு வடை பண்றதுக்காக உளுத்தம்பருப்பெல்லாம் ஊற வச்சிருக்கேன். அதுக்கான வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். இது வந்து சாம்பாருக்கு கொஞ்சம் காய்கறியும் கட் பண்ணி வச்சிருக்கேன். அரிசி ஊற வச்சுட்டேன். இன்னைக்கு சிம்பிள் டிஷ் தாங்க. சாதம், சாம்பார், மெதுவடை, அவ்வளவுதான்.
வடை அவ்வளோதான், சக்கரை பொங்கல்.
அவ்வளவுதான் டிஷ். பொரியல் கூட சக்கரை பொங்கல் கீழே வச்சாச்சு. பொரியல் கூட எதுவும் கிடையாது, ஏன்னா சாப்பிட ஆள் கிடையாது. சக்கரை பொங்கல் சாப்பிட்டே வயிறு ஃபுல்லாயிடுது, சாப்பிட வேணாம். சரி, இருந்தாலும் இன்னைக்கு பொங்கல் அது மாதிரி வீட்டுல சமைக்கணும் இல்லைங்களா, அதுக்காக ஒரு சிம்பிள் டிஷ், ஒரே ஒரு வடை, அவ்வளவுதான். இந்த பொங்கல் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க,
இது வரைக்கும் உங்க சப்போர்ட் கொடுத்தீங்க, அதே மாதிரி இந்த 2024லயும் இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க.
ஷேர் பண்ணுங்க.
நல்லபடியா பொங்கல் வச்சாச்சுங்க. எங்க வீட்டுல இன்னைக்கு சூப்பரா பொங்கல் பொங்கிடுச்சு. நம்ம புது வீட்டுல ஃபர்ஸ்ட் பொங்கல் வச்சது ரொம்பவே ஹாப்பி.
ஆமா
ஒன்ஸ் அகைன் எல்லாருக்கும் இனிய தமிழ் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆமா, சொல்லிடலாமே.
பொங்கல் விஷயம் சொல்லிடலாமா?
Wish happy Pongal.
இவங்கெல்லாம் இல்ல இவங்கெல்லாம் இங்கிலீஷ்ல சொல்றாங்க, வெள்ளைக்கார பரம்பரை நினைக்கிறேன். தமிழர் திருநாள் தமிழ் தாங்க சொல்லணும்.
தமிழர் திருநாள்
பொங்கலோ பொங்கல்.
அனைவருக்கும் தப்பு, அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பாய்.
பாய்.